Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, மனதளவில் எத்தனையோ பிரச்சனைகளில் நீ பக்குவப்பட்டு விட்டாய். ஆனால் ஒரு சில வேதனையில் இன்னும் உனக்கு தெளிவு கிடைக்காமல் புலம்பிக் கொண்டு தான் இருக்கிறாய். கோபம், எரிச்சல், நம்பிக்கை துரோகம், வெறுப்பு என்று அவை அனைத்தும் உன்னை கட்டுக்குள் வைப்பதை தவிர்த்துவிட்டு அவை அனைத்தையும் உன் கட்டுக்குள் கொண்டு வந்துவிடு. நீ என்னிடம் கேட்டதும் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்ததும் தாமதமாகிறது என்றால் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிறது என்பதை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நிதானத்தை மட்டும் எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காமல் பாதுகாத்துக்கொள். யாரையும் எந்த நேரத்திலும் அவமானம் படுத்தி பேசிவிடாதே. அதே நேரத்தில் உன்னையும் யாரிடத்திலும் தாழ்த்தி விடாதே. தேவையில்லாததையும் அர்த்தமற்றதையும் மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளாதே. எப்பொழுதும் மனது அமைதியாக இருக்க நீ முயற்சி செய்து ஆக வேண்டும். நிச்சயம் என் வார்த்தையை நம்பி அதன்படி நீ செயல்பட்டாலே அனைத்திலும் உனக்கு வெற்றி வந்து உன் மீது குவியும். நான் உன்னோடு உனக்கு துணையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை பாதையை நினைத்து நீ வருத்தப்பட தேவையில்லை. உன் வாழ்க்கையில் வெற்றி உன் பக்கம் இருக்கிறது என்று அறியாமல் தேவையில்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக சொல்கிறேன், நீ இழந்த இன்பம் அடைய உனக்கு தகுதி வந்துவிட்டது. உனது அனைத்து இன்பமும் உன்னை தேடி வரும் நாளில் நீ கலங்கி நிற்பது சரிதானா? உன் போராட்டங்களில் நீ செய்த முயற்சியில் வெற்றி பெற்று விட்டாய். உன் வாழ்க்கையில் நடப்பது அனைத்துமே நல்லதாகத்தான் இருக்கும். உணவுக்கு முக்கியம் உப்புதான். அந்த உணவுக்கு ஈடாக உன்னை சொல்கிறேன் என்று நீ நினைத்து விடாதே. அந்த உப்பு எத்தனை பெரிய அவசியம் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அதே போலத்தான் வாழ்க்கையில் நீ அனைவருக்குமே முக்கியமான ஒரு நபராக மாறப்போகிறாய். நீ இல்லாமல் யாராலும் இருக்க முடியாது என்ற சூழ்நிலையில் அந்த அந்தஸ்தத்தை பெறப்போகிறாய். எப்பொழுதும் உன் பலத்தை இழந்து விடாதே, தைரியமாக இரு. உன் வாழ்க்கையை நான் ஒளிமயமாக மாற்றப் போகிறேன். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையும் உன்னையும் வெறுமையில் விட்டு வேடிக்கை பார்ப்பேனா? உன் அன்பிற்காக ஏங்கும் உன் சாயப்பா உன்னுடன் இருந்து கொண்டிருக்கிறேன். எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையை வெறுமையில் விட்டுவிட மாட்டேன். தைரியமாக இரு. உன் வாழ்க்கையை உயரச் செய்வேன். இந்த மூன்று தாம்பலத்தை தொட்டு உள்ளே வந்தாயா, அப்பொழுது உன் வாழ்க்கையில் மங்கள நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கப் போகிறது. மங்களகரமான நிகழ்ச்சியில் நீ கலந்து கொண்டு உன் வாழ்க்கை மங்களகரமாக மாறப்போகிறது.
குங்குமத்தை தொட்டு உள்ளே வந்த என் குழந்தைக்கு உனக்கு திருமணம் நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. நீ நினைத்த உறவு உன் கரத்தை பிடிக்கப் போகிறது. உன் உறவோடு நீ மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. மாங்கல்யத்தை தொட்டு வந்த என் குழந்தையே, உன் மாங்கல்யத்திற்கு பலத்தை கொடுத்து தீர்க்க சுமங்கலியாக நீ வாழப் போகிறாய். நீ நினைத்த உறவோடு உனக்கு மாங்கல்யம் அமையப் போகிறது. உன்னை விட்டு பிரிந்த உன் துணை உன்னோடு வந்து சேரப்போகிறார். இந்த மூன்றில் எதை தொட்டு உள்ளே வந்தாலும் வாழ்க்கையில் நீ மறுபிறவியை பார்க்கப் போகிறாய். இதுவரையில் நீ பார்த்த இன்பங்களையும் பல மடங்காக இனி பெறப்போகிறாய். நீ எதை தொட்டு உள்ளே வந்தாலும் உன் மனதில் என்ன நினைத்து கொண்டு நீ இதன் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்றாயோ அதை நான் பலிக்கச் செய்வேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.